சொதி வைக்க போகிறோம். நம்ம வந்து இதில் தேங்காய் பால் மட்டும் கொஞ்சம் நல்லா ஊற்றி கொஞ்சம் சொதி வைப்போம். இதுக்கு வந்து இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா வேக வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கிடுவோம். அப்புறமா முருங்கைக்காய் போட்டுக்கிடுவோம். முக்கால் வக்காடு வந்த உடனே முருங்கைக்காய் போடுவோம். இதுக்கு வந்து நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், பட்டர் பீன்ஸ் போடுறேன், கேரட், உருளைக்கிழங்கு, தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ இதை குக்கர் மூடி போட்டு ஒரு ஒரு விசில் வர வச்சுக்கிடுவோம். ஒரு விசில் வரட்டும். சொதிக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், இது வேணுங்கிற அளவுக்கு நமக்கு பால் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய், இவ்வளோ தான் இதை அரைச்சிடணும். இதில் வந்து பச்சை மிளகாய் போட்டு அரைக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் வந்து நம்ம வேக வச்சுட்டோம் போட்டு, அதனால் இது மட்டும்தான். இதை அரைச்சி நைஸாக அரைச்சி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம திறந்து பார்ப்போம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து நம்ம இப்போ தேங்காய் வந்து பாலாகவும் எடுத்து ஊற்றலாம். நம்ம கெட்டியாகவும் நல்லா நெய்ஸாக அரைச்சி நம்ம ஊற்றலாம். இது கெட்டியாக வர்றதுக்காக சில பேர் வந்து பருப்பு வேக வச்சு, பாசி பருப்பு வந்து வேக வச்சு இதில் ஊற்றுவாங்க. நான் அது ஊற்றாமல் தேங்காய் பாலாக எடுக்காமல் தேங்காவே நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டேன். அதே நான் இதில் போடுறேன். இதுவும் கெட்டியாக வந்துடும். அந்த கெட்டியாக வர்றதுக்காக தான் வந்து பாசி பருப்பு போடுவாங்க. நான் அது போடலை. தேங்காவே அரைச்சி நம்ம டைரெக்டாக ஊற்றி இதில் நல்லா உப்பு பார்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மட்டும் நம்ம இப்போ போட்டு இன்னும் ஒரு நல்லா மூடி வச்சு லேசாக சூ ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு சூடு வர அளவுக்கு நம்ம விட்டால் போதும். இதை அப்புறம் தாளிச்சிக்கிறலாம், கடைசியாக தாளிச்சிக்கிறலாம். இல்லை நான் கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கிறேன். இதை விட இன்னும் தண்ணியாக வேணாலும் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிறலாம். இதுதான் கரெக்டான இது. இதுதான் நம்ம சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். இடியப்பம், ஆப்பம் இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப பருப்பு போட்டால் ரொம்ப நிறையா நிறையா பேர் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறையா வேணுங்கிறதுனால பருப்பு போடுவாங்க. நம்ம பருப்பு வேண்டாம். இது மாதிரி தேங்காவே நீங்கள் அரைச்சி ஊற்றிட்டாலே நம்மளுக்கு வந்து நல்லா இந்த குழம்புலாம் நல்லா கிடச்சிருச்சு பாருங்கள். இது போதும். இது காய் ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சு.
ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். இதில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் கட்டாயம் போடணும். அது நல்லா சூடான உடனே சோம்பு கொஞ்சம், இதில் வந்து கொஞ்சம் பட்டை,
நான் முழிக்கிறேன். நம்ம அத்தை வீட்டுல யாரு
கொஞ்சம் பூ போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூ போட்டு கொஞ்சம் நல்லா சூடான உடனே வறுத்துக்கிடுவோம். இதில் நம்ம தாளிச்சு எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், ஃபினிஷ். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.